நாயக்கன்பாளையத்தில் நடைபெற்ற கால்பந்து போட்டியில் யுவபாரதி பள்ளி அணி வெற்றி பெற்றது. kovai பெரியநாயக்கன்பாளையம் அடுத்த நாயக்கன்பாளையம் யுவா பப்ளிக் பள்ளி சார்பில் மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையே நடைபெற்ற 7A side கால்பந்து போட்டியில் 7-6 என்ற கோல் கணக்கில் யுவபாரதி பள்ளி அணி வெற்றி பெற்று கோப்பையை தட்டிச் சென்றது. kovai பெரியநாயக்கன்பாளையம் அடுத்த நாயக்கன்பாளையம் யுவா பப்ளிக் பள்ளி சார்பில் மாவட்ட அளவிலான பள்ளிகளுக்கு இடையே 7A side கால்பந்து போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் கோவையைச் சேர்ந்த 14 பள்ளிகளைச் சேர்ந்த கால்பந்து அணியினர் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு கலந்து கொண்டு பேசுகையில், அனைவரும் சிறப்பாக விளையாடி வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து மாணவர்களுடன் கை குலுக்கி வாழ்த்து தெரிவித்து கால்பந்தை உதைத்து போட்டியை துவக்கி வைத்தார். யுவா பப்ளிக் பள்ளி முதல்வர் ராஜேஸ்வரி மற்றும் பள்ளியின் அறங்காவலர் சந்தோஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட அளவில் பள்ளி அணிகளுக்கிடையே நடைபெற்ற போட்டியில் 14 அணிகள் கலந்து கொண்ட நிலையில் சரவணம்பட்டி விவேகம் CBSE பள்ளி, அரசூர் ஏலோ ட்ரெயின் பள்ளி, நாயக்கன்பாளையம் யுவா பப்ளிக் பள்ளி, வடவள்ளி யுவபாரதி பள்ளி ஆகிய பள்ளி அணிகள் அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றனர். இதில் விவேகம் CBSE பள்ளி மற்றும் எல்லோ ட்ரெயின் பள்ளி அணிகளுக்கிடையே நடைபெற்ற போட்டியில் 5-4 என்ற கோல் கணக்கில் எல்லோ செயின் பள்ளி அணி வெற்றி பெற்றது. யுவா பப்ளிக் பள்ளி மற்றும் யுவபாரதி பள்ளி அணிகளுக்கிடையே நடைபெற்ற போட்டியில் 2-0 என்ற கோல் கணக்கில் யுவபாரதி பள்ளி அணி வெற்றி பெற்றது. எல்லோ செயின் பள்ளி மற்றும் யுவபாரதி பள்ளி அணிகளுக்கிடையே நடைபெற்ற இறுதி சுற்றில் 7-6 என்ற கோல் கணக்கில் யுவபாரதி பள்ளி வெற்றி பெற்று கோப்பையை வென்றது. இறுதியில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினர் அறிவரசு இறுதி சுற்றில் வெற்றி பெற்று முதல் இடத்தை பிடித்த யுவபாரதி பள்ளி அணி, இரண்டாம் இடத்தை பிடித்த எல்லோ செயின் பள்ளி அணி, மூன்றாம் இடம் பிடித்த விவேகம் CBSE பள்ளி அணி மற்றும் நான்காம் இடம் பிடித்த யுவா பப்ளிக் பள்ளி மாணவர்களுக்கு சான்றிதழ், பதக்கம் மற்றும் வெற்றி கோப்பையை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். தொடர்ந்து அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார்.